10ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் வந்து செய்முறை பகுதியில் வந்து கொடுக்கப்பட்ட ஒரு கம்பியினுடைய மின்தடை எண் கண்டுபிடிக்கிற ஒரு சோதனை. அதுக்கான அப்பரேட்டஸ்லாம் வந்து தேவையான பொருள்கள் எல்லாம் இங்கே வச்சுருக்கிறோம். ஸோ வழக்கமாக பார்த்தீங்கன்னாக்கா ஓம்ஸ் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கடத்தின் வழியாக மின்னோட்டம் பாயும் போது அந்த கடத்தின் முனைகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர் தகையில் அமையும்.
நேர்தகையில் அமையும்.
இதுதான் வந்து ஓம் விதி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் பாக்ஸ் ஒன்று இது நம்மகிட்ட ஆல்ரெடி கொடுக்கப்பட்டிருக்கு. இது ரெடிமேடாக அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க எப்படி வந்து இந்த சர்க்கியூட்டை கொடுக்கணும்னு. பட் இந்த பாக்ஸை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னாக்கா மின்தடை, அதாவது இந்த கம்பி ரெசிஸ்டன்ட் கொடுத்துருப்பாங்க பாரு, இதனுடைய மின்தடையை மட்டும்தான், ரெசிஸ்டன்ட் ஆர் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் மின்தடை ஏன் கண்டுபிடிக்கனாக்கா இதனுடைய ரேடியஸ் வேணும், அதில் தான் அதனுடைய டயாமீட்டர் கண்டுபிடிக்கணும், அதனுடைய லென்த் என்னன்னு தெரியணும். அது தெரிஞ்சால் தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால் இந்த அப்பரேட்டஸ் வந்து நம்ம பொதுவாக பயன்படுத்த முடியாது இந்த மின்தடை எண் கண்டுபிடிக்கிறதுக்கு. அதனால் இது எல்லாத்தையுமே எடுத்து ரிமூவ் பண்ணி தூரம் வச்சிடலாம். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மகிட்ட இங்கே இருக்குது அந்த அப்பரேட்டஸ்க்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் அதில் வச்சுருக்கிறோம். இது பிறகு வச்சு இது வந்து பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பேட்ரின்னு பேர், எலிமினேட் பேட்ரி. இதுக்கு பேர் வந்து சாவி அப்படின்னு பேர்.
சாவி.
இது வந்து மூடிய நிலையில் இருக்குன்னு அர்த்தம். இது திறந்தால் இது வந்து திறந்த நிலையில் இருக்குன்னு அர்த்தம். இப்படி வச்சுட்டு வச்சிடலாம். இது சாவி. சாவிக்கு அப்புறம் பார்த்தா இதுக்கு வந்து ரியோஸ்டாட் அப்படின்னு சொல்லுவாங்க, RH அப்படின்னு சொல்லக்கூடிய மின்தடை மாற்றி, மின்தடை மாற்றி அமைக்கக்கூடியது. இது மின்தடை மாற்றி, இதை இங்கே இந்த பக்கம் வைக்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அம்மீட்டர். இது அம்மீட்டரை ஃபிக்ஸ் பண்ணுறோம். இது வோல்ட் மீட்டரு, வோல்ட் மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இதுதான் காயில் கம்பி, கொடுக்கப்பட்ட ஒரு கம்பியினுடைய மின்தடையை கண்டுபிடிச்சி அதுலேருந்து மின்தடை என்ன கண்டுபிடிக்கிறோம், அந்த காயில் வந்து இங்கே வைக்கிறோம். இதுவும் காயில் தான், இந்த மாதிரி செய்யலாம். ஸோ இது கனெக்ட் பண்ணுறதுக்காக தான் ஒயர் வச்சுருக்கிறோம் இங்கே. ஸோ இந்த ஒயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக இருக்கிற ஒரு காப்பர் ஒயர் தான். அந்த காப்பர் ஒயரில் வந்து இந்த மாதிரி கலர்ஸில் சுற்றி வச்சுக்கிறதுனால கொஞ்சம் அழகாக பார்க்கறது தான் கலர் சுற்றி வச்சுருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒயர் சுற்றி வச்சுருக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி காயில் மாதிரி சுற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பென்சிலோ பேனாவோ எடுத்துக்கிட்டு அழகாக அப்படி ஸ்ப்ரிங் மாதிரி சுற்றினா பார்க்கறது சர்க்யூட் கொடுக்கறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி அழகாக சுற்றிட்டு இப்படி வெளியே எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு அழகாக சர்க்யூட் கொடுக்கறதுக்கு. அதுக்காக இந்த அழகாக வச்சுருக்கிறது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நீளத்தை அளக்கிறதுக்காக லென்த் ஆஃப் the coil, நீளத்தை அளக்கிறது ஸ்கேல் லாங் சைஸ் யூஸ் பண்ணுறோம். அதனுடைய ரேடியஸ் அளக்கிறதுக்காக என்ன பண்ணோம்னாக்கா திருகலவி பயன்படுத்துகிறோம். ஸோ இவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தால் தான் நம்ம வந்து மின்தடைன்னு கண்டுபிடிக்க முடியும். ஓம் விதியை பயன்படுத்தி மின்தடைன்னு கண்டுபிடிக்க போகிறோம். இது எப்படி சர்க்யூட் கொடுக்கணும் அப்படின்னா எளிமையான முறையில் சர்க்யூட் கொடுக்கணும். ஸோ சர்க்யூட்டோட அமைப்பு வச்சுருக்கிறேன். பேட்ரியிலேருந்து சாவி, அதுக்கப்புறம் மின்தடை மாற்றி ரியோஸ்டாட்டு, அம்மீட்ரு, காயிலு, வோல்ட் மீட்ரு, மீண்டும் பேட்டரியுடைய மறுமுனையில் வந்து இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அம்மீட்டர் வந்து பார்த்தோன்னா சர்க்யூட்டில் வந்து தொடர் இணைப்பில் இணைக்கப்பட்டிருக்கும்.
வோல்ட் மீட்டர் மட்டும் பக்க இணைப்பில் இருக்கும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அமைப்பு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் வச்சுருக்கிறோம் இல்லையா? இதில் என்ன ஒரு விஷயம்னா இங்கே கவனிப்பான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா காயிலேருந்து போகிற ஒயரு, வோல்ட் மீட்டர்லேருந்து வர ஒயரு ரெண்டு கனெக்ட் ஆகிடுது. ரெண்டும் ஒரே இடத்துல கனெக்ட் ஆகிட்டு தான் வோல்ட் பேட்டரியோட ப்ளஸ்க்கு போகுது. இந்த பக்கம் அம்மீட்டர்லேருந்து வரக்கூடிய ப்ளஸ்லேருந்து வரக்கூடிய ஒயரும் வோல்ட் மீட்டர்லேருந்து மைனஸ்லேருந்து வரக்கூடிய ஒயரும் இந்த காயிலேருந்து கனெக்ட் பண்ணுது. அதுக்காக நான் என்ன பண்ண போறேன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயர் எடுக்கிறோம். தனித்தனியாக இருக்கிற ரெண்டு ஒயரை எடுத்து இந்த மாதிரி முறுக்கிக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த காயில் இருக்கு இல்லையா, இந்த காயிலை ஃபஸ்ட்டு வந்து இதை ஓப்பன் பண்ணி இதில் கனெக்ட் பண்ணுமா. இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஒயரை கொண்டாந்து இந்த இடத்துல அப்படி வைக்கணும். வச்சுட்டு டைட்டாக இதை மூடிடணும் இப்படி. இப்போ ரெண்டு ஒயர் இருக்காங்க, இந்த ரெண்டு ஒயர் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இந்த இடத்துல தான் கன்ஃபியூஷன் ஆகிடுறாங்க, மாற்றி மாற்றி சர்க்யூட் கொடுத்துட்றாங்க. இன்னும் ரெண்டு ஒயர் தனித்தனியாக இருக்கிற ரெண்டு ஒயர் எடுத்து ஒன்றா முறிக்கிறேன். முறுக்கிட்டு இந்த காயினோட அடுத்த எண்டு அடுத்த முனை ஓப்பன் பண்ணி இங்கே கனெக்ட் பண்ணிடுறேன். இப்போ இதில் ரெண்டு ஒயர் இருக்கா? இந்த முனையில் ரெண்டு ஒயர் இருக்குது, இந்த முனையில் ரெண்டு ஒயர் இருக்குது இல்லையா? இங்கே பாரு, இந்த இடத்துல பாரு, இங்கே ரெண்டு ஒயர் இருக்குது, இங்கே ரெண்டு ஒயர் கனெக்ட் பண்ணிக்கிறோமா? இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து பேட்டரியோடைய மைனஸ் இங்கே பாரு, கருப்பு கலர் இருக்கிறது மைனஸு, சிவப்பு கலர் இருக்கிறது ப்ளஸ் அங்கேயே கொடுத்துருக்காங்க இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு மைனஸில் கொடுமா. மைனஸ் எங்கே இருக்குது? அதை ஓப்பன் பண்ணு. நல்லா டைட்டாகவும் இருக்கணும். சில நேரத்தில் லூஸ் கனெக்ஷனாக இருந்தால் அது ஒர்க் ஆகாது. இந்த இடத்துல ஓகே. அங்கே துளை இருக்கும், துளையில் கூட விடலாம். ஓகே, டைட் பண்ணு. கனெக்ட் பண்ணியாச்சா? முதல்ல லூஸ் ஆயிடுச்சு. இந்த முனை கொடுத்துருவோம். பேட்டரியோடைய மைனஸ்லேருந்து எங்கே வருது? சாவிக்கு வருது இல்லையா? சாவியில் கூட பார்க்கலாம். சாவியில் இந்த எண்டு ஓப்பன் பண்ணு. கம்பி போடணும். ஏன்னா சில நேரத்தில் அந்த துணியும் அந்த இருந்துச்சுன்னாக்கா லூஸ் கனெக்ஷன் தான் ஒர்க் ஆகாது. Okay, very good. அடுத்தது அது சாவியோட மறுமுனையிலேருந்து ரியோஸ்டாட் மின்தடை மாற்றி இந்த இடத்துல மேலேயோ அல்லது கீழே இதில் கூட பார்க்கலாம்.
சாவினுடைய மறுமுனையிலேருந்து ரியோஸ்டாட்டுக்கு கீழே மேலே இருக்கும், மேல் பக்கம் கொடுக்குறேங்க. அங்கே மேலே கொடுத்த மாதிரி இங்கே கீழே கொடுக்கணும். ஓகே, சூப்பர். அடுத்தது காயிலினுடைய கீழ்முனையிலேருந்து எங்கே வரணும்? ரியோஸ்டாட்டினுடைய அடுத்த முனை வந்து அம்மீட்டருடைய மைனஸ்க்கு வருது இல்லையா? அப்போ இங்கே கொடுப்பாங்க. ஓப்பன் பண்ணுங்க. தூக்கி தூக்கி போட்டு. ரியோஸ்டாட்டில் எங்கே வருது?
Ammeter minus.
அம்மீட்டருடைய Minus. Ammeter இங்கே பாரு, மைனஸ் ப்ளஸ் இருக்கும். பிளாக்கில் இருக்கிறது வந்து மைனஸ், ரெட் கலர் இருக்கிறது ப்ளஸ் கொடுத்துருப்பாங்க. அப்போ இதை ஓப்பன் பண்ணி இங்கே கொடுக்கணும். காயில் இழுத்தா வரும். ஓகே, அதை ஓப்பன் பண்ணு. அங்கே துளை ஒன்று இருக்குது, அந்த துளையில் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா அங்கேயே வைக்கலாம். இப்போ பாருமா, இந்த சர்க்கியூட் ஓரளவு பாதி முடிஞ்சது இல்லையா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஒயர் ஆல்ரெடி கொடுத்து வச்சுருக்கிறோம் காயிலில். இந்த காயில் இருந்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ரெண்டு ஒயர் இருக்குது இல்லையா? இப்போ காயிலுடைய படத்தை கவனி. அம்மீட்டர் பக்கம் வர பாரு, அம்மீட்டர் பக்கத்தில் காயிலிருந்து ஒரு ஒயர் எங்கே வருது? அம்மீட்டரோட ப்ளஸ்க்கு வருது. மற்றொரு ஒயரு வோல்ட்மீட்டருடைய மைனஸ்க்கு வருது.
Volt மீட்டருடைய minus.
அப்போ கொடுப்பாங்களா இங்கே? ஒரு ஒயர் வந்து அம்மீட்டருடைய ப்ளஸுக்கும், இன்னொரு ஒயர் வந்து வோல்ட் மீட்டருடைய மைனஸுக்கும்.
Minus.
கரெக்டாக ஓப்பன் பண்ணி வை. இதில் ஒருத்தர் ஒருத்தர் கொடுப்பாங்களா? லைட்டாக வச்சு கொடுத்தாச்சா? ஓகே. அடுத்தது காயிலினுடைய இன்னொரு ரெண்டு ஒயர் இருக்கு இல்லையா? இப்போ அடுத்து என்ன பாரு, வோல்ட் மீட்டருடைய ப்ளஸில் ஒரு ஒயரும், இன்னொரு ஒயர் எடுத்து வந்து பேட்டரியுடைய ப்ளஸில்.
ப்ளஸில் ஒன்று.
அப்போ கொடுப்பாங்களா? ஒரு ஒயர் எடுத்து பேட்டரியோட ப்ளஸ்ஸுக்கு, இன்னொரு ஒயர் எடுத்து வோல்ட் மீட்டரோட ப்ளஸ்ஸுக்கு. ப்ளஸ் எல்லாம் ஒரு பக்கம், மைனஸ்லாம் ஒரு பக்கம் வர மாதிரி. ஓகே. இப்போ ஒயர் வந்து லூஸ் இல்லாமல் பாருங்கள், கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம்.
பேட்டரியிலிருந்து இப்போ ஒரு முறை செக் பண்ண, பேட்டரியிலேருந்து சாவியோட ஒரு முனைக்கு வருது, சாவியில் மறுமுனையிலேருந்து ரியோஸ்டாட்டோட ஒரு முனை, ரியோஸ்டாட்லேருந்து ஒரு முனையிலேருந்து அம்மீட்டருடைய மைனஸ்க்கு போகுது. அடுத்தது அம்மீட்டரோட ப்ளஸ்லேருந்து காயிலுக்கு வருது, காயில் அதே எண்டில் காயிலேருந்து வோல்ட் மீட்டருடைய மைனஸ்க்கு போகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வோல்ட் மீட்டருடைய ப்ளஸ்லேருந்து காயிலுக்கு வருது, மீண்டும் காயிலேருந்து பேட்டரியோட ப்ளஸ் போயிடுது. கரெக்டாக கொடுத்து வச்சிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ணும்போது இது டிஃப்ளெக்ஷன் காட்டணும், அதாவது வோல்ட் மீட்டர்லேயும் அம்மீட்டர்லையும் ஆசிலேஷன் ஆகணும். அப்போ நம்ம கனெக்ஷன் கரெக்டாக கொடுத்துக்கிறோன்னு அர்த்தம். சரியா? அப்போ அது ஆகணும்னாக்கா ஏதாவது லூஸ் கனெக்ஷனாக இருக்கலாம், அல்லது தவறாக கொடுத்துருக்கலாம். இப்போ பாரு, ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணுமா? அதை ஆன் பண்ணு, கீழே சுவிட்ச் ஆன் பண்ணு, நல்லா அழுத்து. இப்போ மீண்டும் ஓகே, லைட் எரியுதா? ஆனால் டிஃப்ளெக்ஷன் காட்டுதா? இது காட்டல, காட்டாது. ஏன்னா சாவி என்ன பண்ணல, இன்னும் நம்ம போடலை, அதனால் வராது கனெக்ஷன். இப்போ சாவி போட்டு பார்க்கலாம். ஆசிலேஷன் ஆகுதா? ஆகுதா இல்லையா? பாரு, இங்கே ரியோ ஸ்டார்ட் மின்தடை மாற்றி மாற்றும் போது ஆசிலேஷன் ஆகுதா இல்லையா? ஓகே, அப்போ நம்ம கொடுத்துக்கிற கனெக்ஷன் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ தான் நம்ம ரீடிங் எடுக்க போகிறோம். ரீடிங் தான் அட்டவணை போட்டு வச்சுருக்கிறோம். இந்த இருக்கு பாருங்க அட்டவணை, என்ட்ரி பண்ணுமா? அம்மீட்டருடைய அளவீடு. இப்போ அம்மீட்டரோட அளவீடு எவ்வளோன்னு பார்க்கணும். இப்போ இந்த ரேஞ்சு குறிக்கணும். அம்மீட்டருடைய ரேஞ்ச் எவ்வளோ இருக்குது? ரேஞ்சுனாக்கா எதில் ஸ்டார்ட் பண்ணி எதில் முடியுது?
0ல ஸ்டார்ட் பண்ணி 5 ampere.
0 ஆம்பியரில் ஸ்டார்ட் ஆகி 5 ஆம்பியரில் முடியுது. அதுங்க எழுதணும் நம்ம. அம்மீட்டர் எடுக்காம் இங்கே எழுதுமா? 0 ampere, 0 A ampere to
5.
5 ampere, 5 A, 5 ampere வரைக்கும். ஓகே, இதனுடைய மீச்சிட்டல்லனாக்கா இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கேல் ரீடிங் மாதிரி நம்மளுக்கு 0லேருந்து 1 2 3 4 5 இருக்குது. அப்போ இடையில 10 லைன் இருக்குது இல்லையா? அப்போ ஒரு கோடோட வேல்யூ வந்து எவ்வளோ அர்த்தம்?
0.2.
0.1ன்னு அர்த்தம். இது ஸ்கேல் மாதிரி தான் இது. ஏன்னா 1 2 3 4 தானே இருக்குது. ஸோ அதனால் ஒரு கோடோட வேல்யூ வந்து 0.1.
0.1.
ஆமாம், அப்போ அந்த மீச்சிட்டு அம்மீட்டர் மீச்சிட்டு அளவு 0.1 ஆம்பியர்.
0.1 ampere.
ஓகேவா? அடுத்தது பாரு, வோல்ட் மீட்டர் பாரு, இதோட ரேஞ்சு பாரு, 0லேருந்து 10 வோல்ட்டு.
0லேருந்து 10 வோல்ட்டு.
அப்போ இதனோட ரேஞ்ச் எழுதணும் 0 வோல்ட் டு 10 வோல்ட்.
0. 0 10 வோல்ட்.
ஸோ இதனுடைய மீச்சிட்டு அளவு பாரு, இங்கே பாரு, இது பாரு, இது வந்து 1 2 3 4 5 5.
0.
ஆனால் இங்கே எப்படி பாரு, 2 4 6 2 2 இருக்குது.
2 4 6 8.
அப்போ பார்த்தோன்னா இது ஸ்கேல் ரீடிங் ஒரு கோடோட வேல்யூ என்ன வரும்?
அதனால 0.2.
0.2. அப்போ அதனுடைய மீச்சிட்டு அளவு 0.2 Volt.
0.2 volt.
ஓகேவா? இப்போ நம்ம ரீடிங் எடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி இதில் வந்து 0.1 ஆம்பியர் கரண்ட் வை பார்க்கலாம். ரீடிங் பார்க்கும்போது 90 டிகிரியில் பேரலாக்ஸ் சந்திப்பிழை இல்லாமல் பார்க்கணும். ஓகே, அங்கே பார்த்து எழுதணும், எங்கேம்மா இருக்கிற அதிகமாக போகுது. 0.1 சந்திப்பு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஒரு கோடு தான் வைக்கணும். அதான் 0.1. 0.1க்கு அங்கே என்ன காட்டுது பாரு,
அங்கே 0.2 காட்டுது சார்.
எவ்வளோ காட்டுது? ரெண்டு கோடு காட்டுதா?
Yes sir.
அப்போ பாயிண்ட் கரெக்டாக பாரு, சுங்க காரணி 0.1 எவ்வளோ காட்டிருக்கு?
0.2.
0.2.
0.2 காட்டுது. இப்போ வந்து 0.2 வை பார்க்கலாம். இங்கே ரெண்டு கோடை வை அட்ஜஸ்ட் பண்ணி 90 டிகிரியில் பார்த்து வச்சா தான் சந்திப்பிழை இல்லாமல் இருக்கும். ஓகே, வரல, இன்னும் கொஞ்சம் தெரியுதா இல்லையா? நீ வீடியோ எடு. 0.2 வச்சுருக்கேன் இல்லையா? 0.2. இது என்ன காட்டுது பாரு, எத்தனை கோடு காட்டுது? 1 2 3 4 4 கோடு.
0.4.
அப்போ 0.4, 0.4 காட்டுது. 4 2 8, 0.8, 0.2, 0.8. இப்போ வந்து ஒரு 0.3 வைக்கிறேன். அடுத்தது அட்ஜஸ்ட் பண்ணி 0.3 வச்சா என்ன காட்டுது? 5 ரீடிங் வேணும். 0.3ன்னும் போது என்ன காட்டுது? இது 1.2, 1.2, 0.3, 0.3க்கு 1.2.
2. 3. 1.2.
அடுத்தது 0.4 வைக்கிறேன். இங்கே என்ன காட்டுது? 0.4க்கு
1.6.
1.6.
6.
1.6.
0.4க்கு 1.
அடுத்தது 0.5 வைக்கிறேன். இப்போ என்ன காட்டுது இது?
2.
2.0.
2.0.
வர வர இல்லை, இது இன்னும் 0.5ல் வரல. இப்போ என்ன பார்த்து?
2.0.
ஆமாம், 2 கரெக்டாக காட்டுது. ஓகே, 0.5, 2.0, அதான் 2. ஓகே, அவ்வளோதான் ரீடிங்ஸ் இது. ஸோ இந்த ரீடிங் எடுத்துட்டோம். ஓகே, கவனி, இங்கே 0.2 2 லைன்ஸ், அப்போ ரெண்டு கோடுனா 0.4 வரணும். 0.2 போட்டு 0.4 ஆகிட்டோம். ஓகே, ஸோ இந்த ரீடிங்ஸ் வந்து இதை வச்சு நம்ம கணக்கீடு போட்டு மின்தடை 6 7 ஒரு கான்ஸ்டன்டான வேல்யூ வரும். இப்போ நம்ம கணக்கீடு போகிறது முறை தனியாக சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ அது ரீடிங் எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணணுனாக்கா இந்த அட்டவணை பார்க்கணும். சுழிப்பிழை சுழி திருத்தம் திருகலைவை பயன்படுத்தி இந்த காயிலினுடைய மின்தடை, அது ரெசிஸ்டன்ஸ், அது ரேடியஸ் ஆரத்தை கண்டுபிடிக்கணும். ஆரத்தை கண்டுபிடிக்கணும் பொழுது என்ன பண்ணணுனாக்கா இதை மீண்டும் எடுத்துட்டு சர்க்கியூட் வந்து ரிமூவ் பண்ணிடுறோம் ஒயரை. இந்த காயிலை எடுத்து சுற்றி வச்சுக்கிற காயிலை இந்த பக்கம் இந்த இருக்கிறது இந்த காயில் எடுக்கிறோம் இல்லையா, இந்த காயிலை வெளியே எடுக்கணும். எடுத்து இதனுடைய டயாமீட்டர் எவ்வளோ இருக்குது, விட்டம் எவ்வளோ இருக்குன்னு திருகலை வச்சு கண்டுபிடிக்கணும். ஸோ திருகலையில் ஃபஸ்ட்டு வந்து சுழி திருத்தம் இருக்கான்னு பார்க்கணும். லென்ஸ் கூட ஓகே, லென்ஸை வச்சு ஏற்கனவே நைன்த்தில் உங்களுக்கு நடத்திருக்கல திருகலை பற்றி.
Yes sir.
திருகலையில் பார்க்கும்போது சுழிப்பிழை வந்து இந்த பிச்சு ஸ்கேல் ரீடிங், எட்டி ஸ்கேல் தலைக்கோல் பிரிவு புரிக்கோள் அளவுன்னு இருக்கும். ரெண்டும் ஒரே அளவு இருக்குது. அப்போ சுழிப்பிழை வந்து இது கிடையாது. அது சுழிப்பிழை வந்து நில். சுழிப்பிழைமா இங்கே சுழிப்பிழை தான் இருக்குங்க. ஜீரோ எரர்னு அர்த்தம். சுழி திருத்தமும் இல்லைன்னு அர்த்தம், நில். ஸோ லீஸ்ட் கவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மீச்சர் 0.01 mm மில்லி மீட்டர்னு அர்த்தம். ஸோ இந்த காயில் கம்பியை எடுத்து இதை ஓப்பன் பண்ணி என்னோடய சென்டர் பிளேஸ் ஏதாவது ஒரு 5 இடத்துல என்னோடய 5 ரீடிங் எடுக்கணும். ஏதாவது 5 இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறோம். உள்ளே வச்சு சவுண்டு வருதா?
Yes sir.
Sound வந்த பிறகு டைட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ பிச்சு ஸ்கேல் ரீடிங் எவ்வளோ இருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 1, புரிக்கோள் அளவு 1. ஸோ இது மேக்ஸிமம் கான்ஸ்டண்டாக 1 1 1 தான் வரும். இப்போ எட்டி ஸ்கேல் ரீடிங் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட 46, 46 இதில். ஓகே. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணணும், மீண்டும் இதை ஓப்பன் பண்ணி எல்லா இடத்துல 5 இடத்துல ஏதாவது 5 இடத்துல என்னோடய ரீடிங் எடுக்கணும். அதுக்கடுத்தது இந்த காயில் என்ன பண்ணணுன்னாக்கா ஓப்பன் பண்ணணும். நீட்டாக ஓப்பன் பண்ணால், ஏன்னா லென்த் ஆஃப் the coil இருக்கு இல்லையா, கொடுக்கப்பட்ட கம்பிச்சினுடைய நீளம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு இந்த மீட்டர் ஸ்கேலை வச்சு அளக்கணும். வச்சு பாரு, இங்கே பாரு, மீட்டர் ஸ்கேல் வந்து கிட்டத்தட்ட எத்தனை மீட்டர் இருக்குது? 1 மீட்டர். அதாவது எத்தனை சென்டிமீட்ரு? 100 சென்டிமீட்டர்.
100 சென்டிமீட்டர்.
100 சென்டிமீட்டர் இருக்குது. ஸோ இந்த காயினுடைய லென்த் 100 சென்டிமீட்டர். இதை அளக்கணும். அளட்டு இல்லையா? ஸோ இந்த மாதிரி செய்யறதுக்காக தான் இந்த சர்க்யூட் ரெடிமேட் சர்க்யூட்டில் நம்ம இந்த மாதிரி செய்ய முடியாது. அதனால தான் இதை சுற்றி வச்சு மீண்டும் அழகாக வச்சிடலாம் இதை. ஸோ இந்த ரீடிங் எடுத்துக்கிறோம்.